காரைக்கால் மாவட்டம் தர்மபுரத்தில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக நீதிக்கான கூட்டு இயக்கம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். காரைக்கால் மாவட்டம் தர்மபுரம் பகுதியில் புதிதாக அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டு அங்கு பதாகை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இதனையறிந்த அப்பகுதி மக்களிடம் சென்று சமூக நீதிக்கான கூட்டு இயக்கம் சார்பில் அதன் பொறுப்பாளர்கள் அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்தனர். இதனையடுத்து கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைவதால் அப்பகுதி துர்நாற்றம் மிகுந்ததாக மாறும் எனவும் பல்வேறு விஷ வாயுக்கள் வெளிவந்தால் மக்களுக்கு சுவாச கோளாறு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சந்தேகிப்பதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை சந்தித்து சமூக நீதிக்கான கூட்டு இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் வின்சென்ட் ராஜ் தலைமையில் அதன் பொறுப்பாளர்கள் மனு அளித்துள்ளனர். கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை இப்பகுதியில் அமைக்கப்படுவதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளதாகவும் இதுவரை மக்களிடத்தில் எந்த கருத்துக்களும் கேட்காமல் இந்த ஆலையை இங்கு கொண்டு வந்துள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியதோடு இதுபோன்ற கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை கடற்கரை பகுதிகளில் அமைத்தால் கழிவுநீரை வெளியேற்ற ஏதுவாக இருக்கும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
காரைக்கால் மாவட்டம் தருமபுரத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை என்று ஒரு ஆலை கொண்டு வருகிறார்கள். அந்த ஆலை அங்கு வந்தால் அங்கே சுற்றியுள்ள சுற்றி சுற்றியுள்ள மக்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும் என்று மக்கள் எங்களிடம் கூறிய காரணத்தினால் இந்த மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அங்கு ஆலை வந்தால் அங்கு நச்சு வாயுக்கள் வரும், மேலும் துர்நாற்றம் வீசும், ஆகவே அந்த பகுதியில் மக்கள் வசிக்க முடியாத அளவுக்கு ஒரு பேரு அபாயம் ஏற்படும் என்று எடுத்து கூறினோம். மாவட்ட ஆட்சியர்கள் கவனத்தை எடுத்துக்கொண்டு பொதுமக்களை சந்தித்து நாங்கள் அவர்களுடைய குறைகளை கேட்டு அதற்கான வழிவகைகளை செய்வதாக உறுதியளித்துள்ளார்கள். மேலும் மாவட்ட ஆட்சியர்கள் இதுபோல பாண்டிச்சேரியிலும் ஒரு தொழிற்சாலை இயங்கிக் கொண்டிருக்கிறது, நீங்கள் அங்கு வந்து பாருங்கள் என்று சொல்லியுள்ளார். ஆனால் எப்பொழுதும் பாண்டிச்சேரி நன்றாக இருக்கும், காரைக்கால் மாற்றம் தாய் மனப்பான்மை போல இருக்கும். ஆகவே இங்கு ஒரு திட்டத்தை ஆரம்பிப்பார்கள், அப்படி போட்டு விட்டாக அந்த அங்கு வந்த அந்த கழிவு நீர் என்பது மிக அசுத்தம் நிறைந்ததாக இருக்கும், துர்நாற்றம் வீசும். அந்த துர்நாற்றத்திலிருந்து நைட்ரஜன், அது போல ஹைட்ரஜன், இன்னும் விஷவாயுக்கள்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதா நாங்கள் research படிச்சு பார்த்தோம். அந்த அடிப்படையில் உடனே அந்த அந்த பகுதியில் வேண்டாம், அங்கே ஏன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மே பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வசிக்கிறாங்க. நீங்கள் சீசோ கடற்கரை பக்கமாக போனீங்கன்னா கழிவு நீரை வெளியே கழிவு நீரை வெளியேற்றதுக்கும் சிறப்பாக இருக்கும், பொதுமக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இருக்காது என்று சொல்லியிருக்கோம். இதையும் கவனத்தை எடுத்துக்கொள்வதாக மாவட்ட ஆட்சியர்கள் உறுதியளித்துள்ளார்கள். இது இது சம்பந்தமாக எங்களுடைய சமூக நீதிக்கான கூட்டு இயக்கம் வந்து மனு கொடுத்திருந்தோம். மேலும் இது மாவட்ட சரியாக கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம், விரைவாக நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டமும் இது சம்பந்தம் நடத்த நடத்த இருக்கிறோம். ஏன்னா பொதுமக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்த வேண்டிய விஷயம் இருக்கிறது. பொதுமக்களுடைய அச்சத்தை போக்க வேண்டிய கடமை எங்களுக்கும் இருக்கிறது, மாவட்ட நிர்வாகத்துக்கும் இருக்கிறது. ஆகவே இந்த அச்சத்தை போக்கும் வழியை மாவட்ட மாவட்ட நிர்வாகம் செய்யும் என்று எதிர்பார்க்கிறோம்.